ஸோ இது நான் இங்கே பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் சைட்டுங்க. அதாவது வெறும் ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் இதோட சதுரடியோட விலையே. நீங்கள் எத்தனை சதுரடினாலும் வாங்கிக்கலாம். இது ஒரு பெரிய லேஅவுட்டுங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் லேஅவுட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொன்னேரி பகுதியில் ஒரு பெரிய ஒரு அம்மன் கோயில் இருக்குங்க, வெப்பத்தூர்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாவோட சக்தி எப்படி அப்படின்னா, அதில் குன்னன் அப்படின்னு சொல்லிட்டு குறி சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை அற்புதங்களை நிகழ்த்துறதா ஸோ இங்கே வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது. குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, நிறைய நஷ்டத்தில் லாஸ் ஆனவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விமோச்சனங்கள் கொடுக்குறதா இந்த அம்மாவுக்கு ஒரு பவர் இருக்கிறதா இங்கே சொல்லப்படுது. அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா குறி சொல்கிறாங்க. அவ்வளோ ஜனம் நிற்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்லாம் கூட நிறைய பேர் வராங்க. மார்வாடிஸ் அவரை வந்து நிறைய பேர் அவர் ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டு நிறைய பரிகாரங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த சைட்டு இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொன்னேரியிலேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமான சைட்டு. உங்களுக்கு ஆல்ரெடி பொன்னேரி தெரியும். பொன்னேரியில் இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு பொன்னேரியிலேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் பன்னிரெண்டு கிலோமீட்டரில் மெயின்லேயே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. பஸ் போகிற ரூட்லேயே இருக்கிறதுனால ரொம்ப டிமாண்ட் இருக்குங்க இந்த சைட்டில். ஸோ பொன்னேரியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் இருக்குது, ரயிலும் இருக்குது. தமிழ்நாட்டில் பொன்னேரி ஒரு தொகுதியாக வேறு இருக்குது. அதனால் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரெட்ஹில்ஸ் பக்கத்துலேயே பொன்னேரி இருக்கிறதுனால எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் இந்த பகுதியில் பண்ணிக்கிட்டு வராங்க. நிறைய உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து வசதி உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. லேடிஸ் ஃப்ரீ பஸ் நிறைய இருக்குங்க. இந்த இடத்துல ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா அப்படிங்கிறது ரேட்டு, ஒரு சதுரடியோட ரேட்டு. அதுலேயும் ஒரு ஆஃபர் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாதி அமௌண்ட்டு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு நாங்கள் இலவசமாக பண்ணித்தரோங்க. பத்திரப்பதிவு இலவசமாக நீங்கள் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய பாதி அமௌண்ட்டை நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனில் தாராளமாக கொடுக்கலாங்க. ஸோ இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இடம் என்னால் வாங்க முடியுமா, இடம் வாங்குறது ஒரு பெரிய கனவு, எனக்குலாம் எங்கெங்க நான் இடம் வாங்க போகிறேன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். பக்கத்துலேயே உங்களுக்கு பொழுதுபோக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் மீன்பிடி படகுகள். இவங்க எல்லாருமே சண்டே, சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா மக்களை ஸோ ஒரு போட்டிங் மாதிரி, அதாவது கடலுக்குள்ளே போக மாட்டாங்க, கடலுக்கு முன்னாடி வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஸோ மீன் பிடிக்கிறது ஒரு தொழில். இந்த மாதிரி டூரிஸ்டர்ஸ் வரும்போது அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு சந்தோஷமாக பாதுகாப்போடு கூப்பிட்டு வர்றதும் ஒரு பெரிய ஒரு விஷயமா இந்த பகுதியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. நம்ம சைட்டை தாண்டி தான் அந்த போட்டிங்கே போகணும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக போனால் பழவேற்காடு பீச் போகிற ரூட்டு. நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எடுத்தோம் அப்படின்னா நம்ம சைட்டுக்கு வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சைட்டு, மிஸ் பண்ணாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுது. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதானியோட போர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியில் ஒரு ஆறாயிரம் ஏக்கரில் பழவேற்காடு வந்து வேறு லெவலில் டெவலப் பண்ணுறாங்க. ஒரு ஆறாயிரம் ஏக்கர் வந்து கடலில் ஒரு மூவாயிரம் ஏக்கர், நிலத்தில் ஒரு மூவாயிரம் ஏக்கரும் பர்ச்சேஸ் பண்ணி ஸோ இந்த இடத்தையே ஒரு பெரிய வளர்ச்சி ஒரு ஏரியாவாக மாற்றுறாங்கங்க. அதனால் டெவலப்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது. மகேந்திரா வேர்ல்டு சிட்டி உங்களுக்கு தெரியும், ஒரு ஆயிரம் ஏக்கரில் வந்திருக்கு. அதுலேயும் நிறைய கம்பெனிஸ் இருக்குது, நிறைய டெவலப்மெண்ட்ஸ் அந்த பக்கமும் இருக்கிறதுனால எக்கச்சக்கமான வளர்ச்சி இந்த பகுதியில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஐம்பது ஏக்கர் சைட்டுங்க. பெரிய ஒரு ரெண்டாயிரம் பிளாட்டு. வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினாலே நீங்கள் போதும், ஒரு பிளாட்டை உங்களுக்கு நாங்கள் அக்ரிமெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுலேருந்து நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனோ அல்லது நீங்கள் லோனில் போகிறதோ அந்த மாதிரியான கூட விஷயங்கள் கூட நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். முன்பணம் வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் போதும். இந்த இடத்துல ஒரு கால் கிரவுண்டை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. சூப்பரான இடம். மொத்தமாக கொடுத்து வாங்குறீங்கன்னா பத்திரப்பதிவு பட்டா இலவசமாக ஃப்ரீயாக உங்களுக்கு பண்ணித்தரோம். நீங்கள் பாதி அமௌண்ட்டு கட்டினீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். இல்லைங்க என்னால் அது கூட முடியாதுங்க அப்படின்னா வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு நீங்கள் ஒரு டைம் எடுத்து கூட நீங்கள் தாராளமாக இந்த இடத்த பதிவு பண்ணிக்கிங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு.